என்னாச்சு ரகு? இப்ப நான் என்ன பண்ணேன்னு சொல்லி இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். சாப்பாடு எடுத்துட்டு வந்து அம்மா வீட்டுக்கு தானே போனேன், வேற எங்க போனேன்? ஏன் இப்படி பேசுறீங்க நீங்க?
ஆஹ் மகாராணி ஒரு கேள்வி கேட்க கூடாது அப்படித்தானே? மகாராணி ஒரு கேள்வி கேட்டா என்ன சிறகு நொன்னா சிறகுன்னு அழுகிற சீனை போட்டுருவீங்க. ஒரு கேள்வி கேட்காம நான் ஊர் சுத்துவேன், நீ யாரும் இந்த வீட்டுல என்ன கேள்வி கேட்டுற கூடாது. அதே மீறி கேட்டா நான் அழுகிற மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன், அப்படித்தானடி? இங்க பாருல ரகு, ஒரு வார்த்தை தான் கேட்டேன், யாரை கேட்டு உன் அம்மா வீட்டுக்கு போனேன்னு சொல்லி, அதுக்கு இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. ஹம் இவளை பத்தி இப்பமாச்சும் புரிஞ்சுக்கோ எப்படிப்பட்டவன்னு சொல்லி. டிராமா போட்டு டிராமா போட்டு ஏமாத்திக்கிட்டு திரியிறா உன்னை. இந்த டிராமாவெல்லாம் நம்பி இவன் நல்லவன் சொல்லி இவளுக்காண்டி என் அம்மைய கொண்டு போய் நீயும் அனாத ஆசிரமத்துல விட்டுட்டு வந்திருக்கா. ஹம் என்னத்த சொல்லுறதுன்னு தெரியல. இவளை என்னல ஒரு அஞ்சாறு வருஷமா தெரியுமா? ஆஹ் ஆனா பாட்டி எத்தனை வருஷம் தெரியும் உனக்கு? சொல்லுல சொல்லி. இப்ப பிறந்ததுல இருந்து உனக்கு குளிப்பாட்டுறதுல இருந்து எல்லா வேலையும் செஞ்சு ஆய்க்கருவுல இருந்து மூத்திரம் வேண்டதுல இருந்து எல்லாத்தையும் அள்ளி வாரி தூக்கி போட்டு இந்த அளவுக்கு உங்களை வளர்த்திருக்காங்க. இவ்வளவு தூரமா உங்க நான் தான் வளர்த்தனாலும் இருந்திருக்காங்களா கூடவே? ஆஹ்
மருமவளே லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத மருமவளே, அமைதியா இரு. அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, நீயும் ஏத்தி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா, சும்மா இருக்க முடியல உன்னால.
இங்க பாருங்க அத்தை, இது எங்க குடும்ப விஷயம், நான் பேசிக்கிறேன்.
ஆஹ் நான் இல்லாம உன் குடும்பம் வந்துட்டோ? இல்ல கேக்கேன், நான் இல்லாம உன் குடும்பம் வந்துட்டோ? அமைதியா இருந்துரு மருமவளே, வாயை கலராத சொல்லிட்டேன். உன் குடும்ப விஷயமாமே உன் குடும்பம். இன்னும் இந்த வீடு சொத்து நிலம் எல்லாம் என் பேர்ல தான் இருக்கு. உன் குடும்பம்னு எதுவும் உருவாக்கிக்கல. உன் புருஷன் உருவாக்குனது வேணா உன் குடும்பம்னு சொல்லிக்கோ. ஹம் மத்தபடி எதுலயும் நீ உரிமை கொண்டாட முடியாது. வந்துட்டான்.
அத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை. இப்பதான் என் பையனை என் சொல்லுபடி கேட்டுக்கிட்டு நான் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஹம், அதையும் நீங்க மண்ணள்ளி போட்டுருவீங்க போல. அவனுக்கே இப்பதான் ஏதோ புத்தி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ பண்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது போல. அதனாலதான் அவனும் சத்தம் போடுறான். அதையும் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி சத்தம் போடாம இருந்தோன்னு வச்சுக்கோ, மகாராணி இஷ்டத்துக்கு போவாங்க, இஷ்டத்துக்கு வருவாங்க. வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு போனோன்ற ஒரு புத்தி கூடவா இருக்காது இவளுக்கு.
இங்க பாருல ரகு, இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ இவகிட்ட இவ்வளவு கோவப்படாத. அவன் மாசமா இருக்க பிள்ளை. இந்த மாதிரி நேரத்துல இப்படி கோவப்பட்டா அவ உடம்புக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா வயித்துல இருக்க பிள்ளைக்கு தானே ஆபத்து. நீ டாக்டருக்கு தானே படிச்சிருக்கா? நானும் உனக்கு சொல்லி தரணும். சொல்லுல ரகு, ஏன் இப்படி கோவப்படுறா? ஒரு நாளும் நீ அனுகிட்ட இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே.
இப்ப என்னத்துக்கு நீ அழுதுட்டு இருக்க? உன்னை நான் அழுக கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ம், சும்மா சும்மா அழுதுகிட்டு ஒழுங்கு மரியாதையா ரூமுக்கு வா. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
ரகு, பாட்டி சொன்னதுக்கு அவ்வளவு மரியாதையா ரகு?
பாட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாட்டி.
எதுக்கு கூப்பிடுறீங்க? எது வந்தாலும் இங்கேயே சொல்லுங்க, என்ன விஷயம்?
உள்ள வான்னு சொன்னா உள்ள வரணும்.
சரி வாழ, நாங்களும் வரோம்.
என்ன முடிவுன்னு நான் வெளியே வந்து சொல்லுவேன் பாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அனு வா.
ரகு, ஷோ கடவுளே, இவன் என்னைக்கு இவ்வளவு கோவப்பட மாட்டானே, இன்னைக்கு இவ்வளவு கோவப்படுறான் அந்த பிள்ளை மேல. பிள்ளை வர மாசமா இருக்கு, இவன் ஏன் இப்படி பண்ணுறான்? எல்லாத்துக்கும் நீதான் தாட்சாயணி காரணம். எங்க போற நில்லு.
என்னத்த உங்க பிரச்சனை? ஆ, மருமவ எங்க போனா ஏது போனா சாப்பிட்டாலா இல்லையா என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க தானே சொன்னீங்க. அதெல்லாம் கேட்டதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. என் பையன் வந்தா அதை சொல்லி கொடுத்தேன். இது ஒரு தப்பா போயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில இருந்து வந்து என்ன ஏசிக்கிட்டு கிடக்கீங்க. இதெல்லாம் எனக்கு ஒன்னும் தப்பா படலாத்த. எங்க போனதா இருந்தாலும் சொல்லிட்டு போந்தான்னு சொல்றேன். வேற என்னத்த சொன்னேன்? அவளை நான் எதுவும் தப்பாலாம் பேசின மாதிரி எனக்கெல்லாம் தெரியல.
தப்பா பேசுன மாதிரி உனக்கு எதுவும் தெரியல?
எனக்கு எதுவும் தெரியல அத்தை.
ச்சீ, எப்படி மருமவளை இவ்வளவு வெக்கமே இல்லாம இப்படி பச்சையா போய் சொல்ல முடியுது உன்னால? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? என்ன மருமவளை நீலாம் இந்த அளவுக்கு கேவலமானவளா இருக்க? உங்க அம்மா சொல்லுபடி கேட்டு ஆடிக்கிட்டு இருக்க நீ. என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. அவ என்னன்னா என் அத்தைக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வாங்கிட்டு வரதான் போனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நீ அதையும் ஒரு கேவலமான புத்தி இல்ல, அதை வச்சு ஒரு சண்டை உருவாக்கிட்டல அவங்க ரெண்டு பேருக்குள்ள. சின்ன சேசுங்க, இப்பதான் கல்யாணம் ஆகி குழந்தை உண்டாயிருக்கீங்க, அதுங்க பாட்டுன்னு சந்தோஷமா கடந்துச்சு. அதையும் எப்படி கெடுத்து விட்டுட்டிய மருமோல?
நான் ஒண்ணும் இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லல அத்தை. நீங்க சும்மா என் மேல தூக்கி பழிய போடாதீங்க. ஆமா, உங்க பையன் வந்த உடனே இல்லாத பொல்லாததை சொல்லி கொடுக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க அத்தை. ஹம், சும்மானா வந்துட்டாங்க அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. நான் இப்ப என்ன சொல்லி கொடுத்துட்டேன்? சொல்லாம கொள்ளாம அவன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அதை தானே கேட்டேன். அதுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. எந்த வீட்டுல இந்த மாதிரியா நடக்காத கூத்து இந்த வீட்டுல இவ்வளவு கூத்து நடக்குது.
அதை தவிர நீ வேற எந்த வார்த்தையும் பேசல, அப்படிதானே மருமவள? ம், என்னத்த சொல்லன்னு எனக்கு தெரியல. வசியம் பண்ணி வச்சிருக்கா, அதை பண்ணி வச்சிருக்கா, மயக்கி வச்சிருக்கா. அதுவும் இல்லாம இங்க இருந்து பொருளை தூக்கிட்டு போயிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு கொடுக்குறா. இதெல்லாம் நீ சொல்லவே இல்லையா? சொல்லு மருமவள.
இங்க பாருங்க அத்தை, நான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்ல. இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் உண்மையத்தான் சொல்லியிருக்கேன், பொய் ஏதோ நான் சொல்லல. ஆமா, அமைதியா அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்புங்க.
மருமவள
இங்க பாருங்க அத்தை, சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காதீங்க. வயசான காலத்துல ஒரு மூலையில கடங்களேன். அதை விட்டுட்டு எதையாச்சும் பேசிக்கிட்டே கிடக்கீங்க. ஆ hello, ah okay sir, okay sir, fifteen மினிட்ஸ்ல வரீங்களா sir? Okay sir, okay sir. ஆ ஆமா சார், இந்த கேஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு சார். ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து அவங்க ப்ரொசீஜர் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க சார். ம் ஆமா சார், அந்த பொண்ணு காலையில வந்து பேசிட்டு போனா சார். ம் ஆமா சார், ஆமா சார். ஆ ஓகே சார். ஆ நீங்க வந்ததுக்கு அப்புறம் வார்னிங் லெட்டர் மாதிரி எழுதிட்டு விட்டுருவோமா இல்ல ஒன் டென் போடுமா sir? Ah okay sir, okay sir. ம் ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து தெளிவா சொல்லிட்டாங்க சார். இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கேசஸ் எதுவும் போட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க சார். பட் ஆனா திருப்பியும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். ம் ஆமா சார், ஆமா சார். ம் ஓகே சார். ஆ அப்ப நான் வச்சிடறேன் சார். ஆ நான் அந்த பிள்ளைய வர சொல்றேன் சார். ஆ ஓகே சார். ம் ஏலே, உன் கேஸை பத்தி தான் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாரு இன்ஸ்பெக்டரு. ஹம் என்னத்த பண்ண, உன்ன மாதிரி பொறுக்கிய கல்யாணம் பண்ணிட்டு அந்த பிள்ளை காலையில இருந்து ஸ்டேஷனுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலையுது போல. ஸ்டேஷன்ல இருந்து மேல இடத்துல இருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க சொல்லி. ஹம், என்னத்த சொல்ல, உனக்காண்டி அந்த பிள்ளை அருளே இது பாரு. பொறுக்கிய நம்பி வந்து சீரழி இருக்குன்னு. எங்க இருந்துதான் வரீங்க நீங்களாம்? இந்த மாதிரி பிள்ளைய தேடி தேடி பிள்ளிச்சு கல்யாணம் பண்ணி கடைசி அந்த பிள்ளையோட வாழ்க்கை நாசம் பண்ணணும்னு அலையுறீங்களோ? சொல்லுல, இப்படிதான் அலைவீங்களோ? ஹம் குத்துக்கல் மாதிரி உட்காந்துகிட்டு இருக்கிறத பாரு. குடிச்ச போதை இறங்குச்சோ இறங்கலையோ அந்த பிள்ளை காலையில இருந்து திரிஞ்சுக்கிட்டு கிடக்குது அங்கனே இங்கனையும். உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? அந்த பிள்ளைக்கு போனை பண்ணி வர சொல்லுவோம், நேரமாச்சு.
எம்மா, இந்த காஃபியாச்சும் குடிமா. ஏம்மா இப்படி காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கா? மாத்திரை வேற போடவே செய்யல. அண்ணனுக்கு எதுவும் ஆகாதுமா. அண்ணன் பிரச்சனை பண்ணதுனால தானே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அண்ணி தான் ஏதாச்சும் பண்ணி கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களம்மா. நீ அழுகாதம்மா.
எனக்கு எதுவும் தேவையில்லடி.
கௌசி, என்ன வந்துட்டீங்களா? காலையில போனீங்க, இவ்வளவு நேரம் ஆகி வரவே இல்லையே. இவ்வளவு நேரம் உங்களை பத்தி தான் அண்ணி அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி
என்ன பத்தி கேட்டிருப்பாங்க, நல்லா நம்பிட்டேன் கௌசி. என்ன உன் அண்ணனை பத்தி கேட்டுக்கிட்டு அழுதுட்டு இருப்பாங்க அதானே?
ஏடி கௌசி, இவளுக்கு என்ன நல்லா ஜாலியா ஊரு சுத்திக்கிட்டு இருக்க, ஹேண்ட் பேக்கை எடுத்துக்கிட்டு பேக் பேக்கா எடுத்துக்கிட்டு சுத்துறா போல, நல்ல கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு. என் மொவ நிலைமை என்ன ஏதுன்னு சொல்ல சொல்லுடி. இல்லைன்னா என் கையில காதுல மூக்குல இருக்கிறதையாச்சும் எடுத்துட்டு போய் வச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து கூட்டிக்கிட்டு வரேன்.
கௌசி, உன் அம்மாவை கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்லு கௌசி. என்னால பேசுறது கூட எனர்ஜி இல்ல. ஆல்ரெடி நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு காலையில இருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன். அவ்வளோ டயர்டா இருக்கு. வீட்டுக்கு வந்தா கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்கணும். ஷோ கடவுளே, ஏதோ சொல்ல கூட முடியல. சொன்னாலும் உரைக்கவும் மாட்டேங்குது. என்னதான் சொல்றேன்னு தெரியல.
எடி, என் மொவனை கூட்டிட்டு வராம நீ மட்டும் கையாட்டிக்கிட்டு வந்திருக்கா, ஊரு சுத்திட்டு வரியோ?
ஆமா, ஊர் சுத்திட்டு வரேன். என்னுடைய காதலன் கூப்பிட்டா அவன் கூட போய் சுத்திட்டு வரேன், போதுமா? இங்க பாரு கௌசி, கொஞ்ச நேரம் உன் அம்மாவை அமைதியா இருக்க சொல்லு சரியா? ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்பதான் பேசி அந்த கேஸை வாபஸ் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே விட்டுட்டு போயிருவேன். சொல்லிக்கிட்டு இருக்காலே செய்ய மாட்டான்னு மட்டும் நினைக்க வேண்டாம்னு சொல்லி கண்டிப்பா செஞ்சுட்டு போயிருவேன்.
என்னி, அம்மா ஏதோ தெரியாம பேசுறாங்க அண்ணி. அண்ணனை வெளியே கொண்டு வரலான்னு சொல்லிட்டாங்களா?
ம், காலையில ஸ்டேஷனுக்கு போய் பேசிட்டு தான் வந்திருக்கேன். இன்ஸ்பெக்டர் இல்ல, ஈவினிங் தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்றேன்னு சொல்றாங்க. ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டேஷனுக்கு போகணும். ஹாஸ்பிட்டல் சைடும் எல்லா ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. அவங்க இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணியாச்சு. ஸ்டேஷனுக்கு போயிட்டு உங்க அண்ணனை கூட்டிட்டு வரது மட்டும்தான் பாக்கி.
என்னி, உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கா நீ? நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்களோ?
நீ என் மேல அக்கறைப்படுறே கௌசி. கௌசி, நாளைக்கு கவுன்சிலிங் இருக்குதானே? ஷோ சரி ஓகே. எத்தனை மணிக்குமா?
பதினோரு மணிக்கு அண்ணி.
சரிம்மா, நாளைக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன வேணுமோ எடுத்து வச்சிரு சரியா? வந்த உடனே அப்படியே கிளம்பிடுவோம்.
ஆ ஓகே அண்ணி.
ஸ்டேஷன்ல இருந்து தான் ஃபோன் பண்றாங்க. ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, பேசிட்டு என்னன்னு சொல்றேன். ஹலோ, ஆ மேம் சொல்லுங்க மேம்.
எம்மா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்றேம்மா. காலையில வந்தியே, என்கிட்ட கூட பேசுனியம்மா. எஸ்ஐ பேசுறேன், கனகா எஸ்ஐ.
ஆ மேம், நீங்க தான் பேசுறீங்கன்னு தெரியுது மேம். சார் வந்துட்டாரா மேம்? வரட்டுமா மேம்?
ஆ ஆமாமா, சார் இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவாருமா. உன்னால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்து சேர பாரு சரியா? ஆ அதுவும் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து போன் பண்ணி சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாருக்கு சொல்லியிருக்காங்க போல. சாரே டைரக்டா போன் பண்ணி எனக்கு சொல்லியிருக்காரு, கேஸ் எதுவும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் நீ எதுவும் பயப்படாம பொறுமையாவே வா, எந்த பிரச்சனையும் இல்ல. உன் புருஷனை நீ நினைச்ச மாதிரி வெளியே கூட்டிட்டு போயிடலாம். ஆனா எனக்கு ஒண்ணுதாம்மா புரியல, இவ்வளவு கேவலமானவனை எதுக்குதான் வெளியே கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி என்னமோ, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வாழணும்னு நினைக்கிறியோ என்னமோ. படிச்ச பிள்ளைங்க தான் இந்த காலத்துல இவ்வளவு சீக்கிரமா போய் ஏமாறுறீங்க ஒரு ஒரு விஷயத்துலயும். ஹம் படிச்ச படிப்புக்கு கொஞ்சமாச்சும் மூளைய கொஞ்சமாச்சும் உபயோகப்படுத்தினா நல்லா இருக்கும். அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி பொறுக்கிக்கிட்ட மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு
என்னத்த சொல்ல. சரிம்மா, நான் என்னென்னத்த பேசிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் கிளம்பி வந்துரு.
ஆ ஓகே மேம், நான் அதோ வந்துடுறேன் மேம். அண்ணி என்னாச்சு அண்ணி, ஏதாச்சும் பிரச்சனையா? எங்க போறீங்க? இல்ல கௌசி, பிரச்சனை எல்லாம் இல்ல. உங்க அம்மா வாழ வேண்டாம்னு சொல்லு. அதுக்கப்புறம் உடம்புக்கு ஏதாச்சும் சரியில்லாம இருப்பது. உங்க அண்ணனை அதிகபட்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா ஒன் ஹவர்ல கூட்டிட்டு வந்துருவேன். உங்க அம்மா வாழ வேண்டாம்னு சொல்லு. ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாம், கேஸ் எல்லாம் தர வேண்டாம்னு சொல்லி. நான் ஆல்ரெடி பேசினதுனால இப்ப பிரச்சனை இல்ல. இப்போ லாயரும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. மேம் என்ன மட்டும் தான் வர சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிரச்சனைனா ஃபோன் பண்றேன். இங்க யாராச்சும் பெரியவங்க இருந்தாங்கன்னா அனுப்பி விட சொல்லு உங்க அம்மாவை ஸ்டேஷனுக்கு. ஏன்னா தனியா நான் மட்டும் தான் போறேன் ஸ்டேஷனுக்கு, அதனாலதான் சொல்றேன். ஆ எங்க மாமா இருக்காரு நீ, எங்க மாமா வேணா அனுப்பிடுறோம். நீங்க அங்க போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ம் சரி கௌசி, நீ உன் அம்மாவை பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி. ஹலோ ரேஸ்மா, ரேஸ்மா, இங்க ஒரே பிரச்சனையா இருக்குது வீட்டுல. உன் அப்பனுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க அப்பா அம்மா வச்சு நீயும் இப்பதான் எடுக்கா. எங்கிட்ட இருக்கா? சீக்கிரம் வீட்டுக்கு வா. பாட்டி நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்க. என்ன பிரச்சனை, என்னாச்சு? யாருக்காச்சும் அடிபட்டுருச்சா? என்னாச்சு என்னாச்சு பாட்டி? எடி ரேஸ்மா,
இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? தேவையில்லாம அங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்களுக்கு போன் பண்ணி இங்க சண்டை நடக்குது இது நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு. இங்க என்ன சண்டை நடந்துச்சு? ஒரு சண்டையும் நடக்கல. வீட்டுல நடக்கிற சாதாரண பிரச்சனை தான். இது போன் பண்ணி அவகிட்ட சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமே இல்ல சொல்லிட்டேன். ஆமா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பிள்ளைங்க கூட சொல்லி சொல்லி இப்படி சண்டையை மூட்டி விடுறதுக்கு வயசான காலத்துல சும்மா கடக்க இருக்க முடியலையோ?
இங்க பாரு மருமல, மரியாதையா போனை கொடுத்துரு. இல்லன்னு வச்சுக்கோ என் வாய் பேசாது, கையதான் பேசும். கையில முறிச்சிருவேன். ஆமா, வயசான கிழவி தானே, இவ என்ன பண்ணிருவான்னு பாத்தியோ? ஹம், எனக்கு உனக்கு மேல திமிரு இருக்கு பாத்துக்கோ. ஓங்கி மிதிச்சுன்னு வச்சுக்கோ, விழா எலும்பு ரெண்டு முறிஞ்சு போடும். ஆமா,
இங்க பாருங்க அத்தை, அவ அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் போனை பண்ணி சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ஆமா, அதையும் மீறி சொல்லுவேன்னு சொல்லி சொல்லி அவளை எதுக்கு டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுல நடக்கிறது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம். போனை பண்ணி இப்படி எல்லார் மானத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல. உயிரை வாங்குறதுன்னு இருக்கீங்களோ?
மரியாதையா போனை கொடுத்துரு மருமவள, சத்தியமா சொல்றேன் கையை நீட்டிடுவேன்.
இங்க பாருங்க அத்தை, உங்க பேர ஒன்னும் சாதாரண லேசுப்பட்ட ஆள் இல்ல. நம்மளுக்கு முன்னாடி அப்படியே அவன் அவன் மேல சீர்ற மாதிரி சீருவான். ஆனா உள்ள போயிட்டு பாம்பு மாதிரி கால்ல படுத்து கிடப்பான். ஆமா, இங்க சத்தம் போடுறதுக்கே அவன் பெரிய விஷயம். ஹம், சும்மா கண் தொடப்புக்காண்டி சத்தம் போட்டுட்டு போறான். உள்ள போயிட்டு என் செல்லம் வெள்ளம்னு கொஞ்சிக்கிட்டு தான் இருப்பானே தவிர திட்டிக்கிட்டு எல்லாம் இருக்க மாட்டான். இந்த விஷயத்தை இப்படியே முடிச்சிருங்க. தேவையில்லாம எல்லார்கிட்டும் சொல்லி சண்டையை உருவாக்கிட்டு இருக்காதீங்க. வீட்டுல நிம்மதி இல்லாம பண்ணாதீங்க அத்தை.
யாரு நிம்மதி இல்லாம பண்றா? இல்ல யாரு நிம்மதி இல்லாம பண்றான்னு கேக்குறேன். உன் மேல இருக்கிற தப்ப யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஹம், உன் மேல இருக்கிற தப்ப மூடி மறைக்கணும்னு நினைக்கிறடி நீ. நான் நிம்மதி இல்லாம பண்றேனா? மரியாதையா போன கொடுத்துரு.
நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க போன் பேசுவேன்னு சொல்லிதான் நிக்கீங்க என்ன, அப்படிதானே?
ஆமா, நான் போன் பேசதான் செய்வேன், கொடு. ஹலோ பாட்டி, லைன்ல இருக்கீங்களா? என்னாச்சு? ஏட்டி, இங்க உங்க அம்மா கறி பண்ண கூத்துல அணுவும் ரகுவும் சண்டையோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அனு சண்டை போடல, உன் தம்பிக்காரனா அந்த பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு கிடக்கான். உன் அம்மா கறி தோண்டி விட்டுக்கிட்டு கிடக்கா. அவன் சண்டை போட்டுட்டு உள்ள கூட்டிக்கிட்டு போனா இன்னும் வந்த பாடு கடையில. நானும் ஹாஃப் நேரம் பாத்துக்கிட்டு இருக்கேன், வர மாட்டேங்கிறாங்க வெளியே. என்ன சண்டை ஏது சண்டைன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நீ உடனே கிளம்பி வாடி வீட்டுக்கு.
இந்த கிழவிக்கு வர சும்மாவே இருக்க முடியல. தேவையில்லாம போனை பண்ணி அந்த பிள்ளைய அங்கன பதட்ட வச்சுக்கிட்டு என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ச்சே, முதல்ல இந்த கிழவி கொண்டு போய் தான் அனாதாசிரமத்துல சேர்த்துட்டு வர்றோம்.
நான் பண்ணாம விட்டுட்டேனே அத.
என்ன பத்தி சொல்ற, சண்டையா? ஆமாட்டி அனு, ஆமா அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு லேட்டா வந்தான்னு சொல்லிட்டு யாரு கேட்டு உன் அம்மா வீட்டுக்கு போனா எதுக்கு போன ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் ரகு வந்துதான் அவன்கிட்டயும் சொல்லி கொடுத்துருந்தேன். அவனும் ரெண்டு ஏச்சி ஏச்சிட்டு உள்ள கூட்டிட்டு போயிருக்கான். ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ரகு எப்பவுமே இந்த மாதிரி எல்லாம் பேசவே மாட்டான். இன்னைக்கு ஏன் இப்படி பேசுறான்னு புரிய மாட்டேங்குது. நானும் அப்பா அம்மா வச்சு ரூம் கதவை தட்டி தட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வந்த பாடு இல்ல ரெண்டு பேரும். எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏதோ தப்பாதான் நடக்காது, இருந்தாலும் பயமா இருக்க, மனசுக்கு பதட்டமா இருக்குடி. நீ கொஞ்சம் கிளம்பி வரியா சீக்கிரமா?
என்ன பாட்டி வரியான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னால எப்படி வர முடியும்? இங்க ஹாஸ்பிட்டல்ல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இத பாப்பனா நான் வீட்டுல வந்து பிரச்சனையை பாத்துக்கிட்டு இருப்பேனா? அப்பா எங்க? அப்பா எங்க போனாரு?
அவன் காலையில வேலை விஷயமா போனாண்டி, இன்னும் வந்த பாடு இல்ல. அவனுக்கும் போன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எடுக்க மாட்டேங்கான்.
கிழவி அந்த சாக்குல அவருக்கும் போன் பண்ணிருக்காளே. இந்த கிழவிய முதல்ல போட்டு தள்ளணும்.
எடி எதையாச்சும் பண்ணிட்டு கொஞ்சம் சீக்கிரமா வந்துடுச்சு போடி முதல்ல.
சரி இரு பாட்டி, இங்க ஏதாச்சும் மேனேஜ் பண்ண முடியுதான்னு பாக்குறேன். அப்படி இல்லைன்னா நைட்டு தான் வர முடியும். அது வரைக்கும் ஏதாச்சும் சமாளிங்க. ஆறு மணி ஆயிட்டுல, இன்னும் ரெண்டு அவர் தானே. எட்டு மணிக்கு நான் வந்துருவேன் வீட்டுக்கு.
சரி போனை வை.
சரி இல்லைன்னா போனை ரகு கிட்டயாச்சும் குடுக்குறியா?
அவன் தானே கதவை தட்ட தட்ட கதவையே திறக்க மாட்டேங்கானே, அப்புறம் எங்க இருந்து போனை குடுக்கறது? நீ வேணா போனை பண்ணி பாரு எடுக்கானான்னு சொல்லி.
சரி இருங்க பாட்டி, நான் போன் பண்ணி பாக்குறேன். சரி வைங்க. எட்டு இப்ப உங்களுக்கு நிம்மதியா இருக்கா? இல்ல உங்களுக்கு நிம்மதியா இருக்கான்னு கேக்குறேன். அங்க நிம்மதியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு போனை பண்ணி இங்க நடக்கிற விஷயத்தான் சொல்லிக்கிட்டு சண்டி மூட்டி விடணும்னு நினைக்கீங்களா அம்மைக்கும் அவளுக்கும் நடுவுல? இல்ல என்னத்த நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? சும்மா இருக்க முடியாது மூணு வேளை சோத்த தின்னுட்டு.
யாரு நான் சண்டையை மூட்டி விடணும்னு நினைக்கிறேன்? நல்லா இருந்த புருஷன் பொண்டாட்டி இடையில சண்டையை மூட்டி விட்டுட்டு நின்னுக்கிட்டு பேசுற பேச்ச பாரு. மரியாதையா பேரு மருமவள எல்லாம் வாயில கண்ட மேனிக்கு வந்துரும் சொல்லிட்டேன். நானே உள்ள கூட்டிட்டு போன பிள்ளை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. ஏன் மருமவள நீ எல்லாம் மனுஷியா இல்ல வேற ஏதாச்சுமா? பச்சாந்தி மாதிரி கலர் மாறிக்கிட்டே இருக்க. பச்சாந்தி கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவனாதான் அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி இடத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ எப்படி மருமவள பச்சாந்தி கூட கூட உனக்கு ஒப்பிட முடியல, அந்த அளவுக்கு இருக்க.
இங்க பாருங்க அத்தை, எவ்வளவு ஒருத்திக்காண்டி என்ன நீங்க கேவலப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. அமைதியா இருந்துருங்க சொல்லிட்டேன்.
நீ அமைதியா இரு மருமவள, இன்னைக்கு வரட்டும் என் மொவன் உனக்கு இருக்கு. இப்ப எங்க கூட்டிட்டு போறீங்க என்ன? நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க கூட்டிட்டு போறீங்க என்ன?
இங்க பாரு அனு, நான் எங்கேயும் கூட்டிட்டு போல. உனக்கு சேஃபான இடம், ரொம்ப பிடிச்ச இடம், உன் அம்மா வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன், சரியா? ம், அங்கதான் போறோம். வீணா இப்படி அழுதுட்டு இருக்காத தேவையில்லாம. வயித்துல இருக்க என் குழந்தைக்கு தான் பாதிப்பு. சும்மா சும்மா இப்படி அழுதுட்டு இருக்காதன்னு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன்.
நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி எங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்னு சொல்றீங்க?
ஏன் பொண்ணு பிறந்தவங்க உங்க அம்மா வீட்டுக்கு போகவே கூடாதா என்ன? உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணுமா? எங்களுக்கு ஆசை பாசம் எதுவுமே இருக்காதா? எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, அதுவும் உங்க அம்மாக்கு பிடிச்ச அந்த பழத்தை தரதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. உங்களை தான் வர சொன்னாங்க. நீங்க வேலையா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் போற வழி தானே அப்படின்னு சொல்லி போய் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். அது ஒரு குத்தம்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்டுல விடுறீங்க, அப்படிதானே?
ஐயோ கடவுளே, என் லூசு பொண்டாட்டி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சரியா? உன் மேல கோவப்பட்டேன்னு நினைச்சு அழுதுட்டு இருக்க. வெளியே இருக்கிறவ என் பாட்டி என் அம்மா எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க நான் உன் மேல கோவப்படுறேன்னு சொல்லிட்டு. நான் கோவப்பட்டதுக்கு காரணம் வேற.
சும்மா சமாளிக்காதீங்க. கோவப்பட்டதும் கோவப்பட்டுட்டு சும்மா காரணம் வேறன்னு சொல்லிக்கிட்டு.
ஆமாடி, அவங்க உன் மேல அக்கறையே இல்லாத மாதிரி நடந்துக்கிறப்போ நீ மட்டும் ஏன் அக்கறையோட நடந்துக்கணும்னு நினைக்கிற? அதனாலதான் நான் உன் மேல கோவப்பட்டேன். யாரை கேட்டு போட்டு போனேன்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
சரி ஓகேங்க, நீங்க சொல்றது உண்மையிலே வச்சுக்கலாம். அப்ப எதுக்கு இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு என்ன அனுப்பணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஒரு கண் தொடப்பு கண்டிதானே பண்றீங்க. நான் போக மாட்டேன், நான் உங்க கூட இருக்கேங்க, ப்ளீஸ். உங்களுக்கு தெரியும்ல எனக்கு உங்க கூட இருக்கிறதா பிடிக்கும்னு சொல்லி என்னை ஏன் கொண்டு போய் விடணும்னு நினைக்கிறீங்க?
ஏ லூஸ் அனு, சொல்றத புரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு கொஞ்ச நாளுக்கு உன் அம்மா வீட்லயே இரு, அதுதான் நல்லது. அப்பதான் இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் உன்னுடைய அருமை புரியும். ஹம் நீ கூடி இருக்கிறதுனாலதான் யாருக்கும் உன்னுடைய அருமை புரிய மாட்டேங்குது. உன் அம்மா வீட்டுக்கு போன்னு சொன்னேன்.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
நான் சொல்றதை கேட்க மாட்டியா? இது என் மேல சத்தியம். நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும். இது கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீ போய் தான் ஆகணும்.
இப்ப ஏன் என்ன அங்க கொண்டு போய் விடணும்னு நினைக்கிறீங்க? நான் இனிமேல் எங்க அம்மா வீட்டுக்கு கூட போகாம இருக்கேன். நான் உங்க கூடயே இருந்துக்கிறேனே. ப்ளீஸ்ங்க, நீங்க என்ன கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் அங்க வரவே மாட்டீங்க, எனக்கு தெரியும். நீங்க எல்லாமே என்னால எப்படி இருக்க முடியும்? ப்ளீஸ்ங்க, இது ஓவர் ஆக்டிங்காவே இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. இருந்தாலும் நான் உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன்.
யாரு சொன்னா ஓவர் ஆக்டிங்னு சொல்லி? யானும் என் மேல எப்பவுமே காட்டுறது உண்மையான அன்புதான், ஓவர் ஆக்டிங்லாம் இல்ல, சரியா? ம் நான் சொன்னேன்னா என்ன இது ஓவர் ஆக்டிங் சொல்லி? என் செல்ல பொண்டாட்டியே அழுகாதன்னு சொன்னேன். தினமும் வந்து பாத்துப்பேன். ஏன் அங்கேயே இருக்கணும்னா இருந்துப்பேன். எனக்கு அதுல எந்த கூச்சமும் இல்ல, எந்த அசிங்கமும் இல்ல. மாமியார் வீட்டுல வந்து இருக்கணும்னு நினைக்கிறதுல எனக்கு எந்த அவமானமும் இல்ல. நான் என் பொண்டாட்டிக்காண்டி என்ன வேணாலும் செய்வேன். என் பொண்டாட்டியும் அப்படிதானே? ம் நான் சொன்னா கேட்டுப்பதானே?
இப்ப நல்லாதான் பேசுவீங்க, அப்புறம் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு வரவே மாட்டீங்க. எனக்கு தெரியும். நீங்க எப்பவுமே இங்கேயே வர மாட்டேங்கிறீங்க வீட்டுக்கு. ஏதோ நைட் டைம்ல பத்து மணி பதினோரு மணிக்கு வந்து பக்கத்துல படுக்கும்போது தான் தெரியுது. அப்பதான் நான் உங்களை பார்க்கவே செய்யறேன். அதுவும் அங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், எங்க கதவை தட்டி எழுப்பணும்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துருவீங்க, அங்க வரவே மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
இங்க பாரு அனு, நான் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என்ன கோவப்பட வைக்காத. வானா வா, அவ்வளவுதான், சரியா? உன் அம்மா கிட்ட நான் சொல்லி விட்டுட்டு வரேன், வா.
ஏன் அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நான் உங்க கூட தானே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அனு வா, கோவப்பட வைக்காத. பாட்டி, நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, நாங்க வெளியே போயிட்டு வரோம்.
ஐயா ரகு, எங்கய்யா பேக் எல்லாம் தூக்கிட்டு போற? பேக பார்த்தா துணி மாதிரி இருக்கு. என்ன பேக்? இங்க கொண்டா. எங்க போறீங்க ரெண்டு பேரும்? ரகு என்னாச்சு? ஏன் பேக் எல்லாம் வெளியே எடுத்துட்டு போறா? என்னையா?
ஆமாமா, உங்க சொல்லுபடி கேட்காத பொண்ணு எனக்கு எதுக்கு? அதான் அவங்க அம்மா வீட்லயே நிரந்தரமா விட்டுட்டு வந்துடலான்னு இருக்கேன்.
ரகு ஐயா
ஆமாமா, எதுக்கு போட்டுக்கிட்டு உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இவளும் என்னால கஷ்டப்பட்டுக்கிட்டு, என்ன நம்பி வந்தாதான் இல்லைன்னு சொல்லல. உங்களுக்காண்டி அவளை கஷ்டப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. எனக்கு அம்மாவும் முக்கியம், பொண்டாட்டியும் முக்கியம். ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல பாத்தீங்களா என்னால. அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டேன்னா அவ அவங்க அம்மா வீட்டுல இருந்துக்க போறா. எனக்கு தோன்றப்ப போய் பார்த்துட்டு அங்கனே இருந்துட்டு அப்படியே வந்துக்கலாம்ல. இங்க இருக்கிறதுனாலதானே அவங்க கிட்ட சொல்லிட்டு போனோம் எல்லாமே நீங்க நினைக்கிறீங்க. இது அவங்க அம்மா வீட்டுல இருந்தா அவ இஷ்டத்துக்கு இருப்பா. எதுக்குமா அவ மேலேயும் தப்புதாம்மா இருக்கு. நான் சத்தம் போட்டுட்டேமா அவளை, நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே அவ உங்ககிட்ட சொல்லிட்டு போல அப்படின்னு நீங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா அவ இந்த வீட்டுல இருக்க மாட்டா இனிமே. அனு இந்த வீட்டை விட்டு போறா.
சரி, என்னல பேசுற? அந்த பிள்ளைய மட்டும் கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டா அவங்க என்ன நினைப்பாங்க? ஆ, அது மாசமா இருக்க பிள்ளைய கொண்டு போய் கண்ணீரும் கம்பளையமா இப்படி நிறுத்தினா நம்ம வீட்டை பத்தி என்ன நினைப்பாங்க? பைத்தியம் எதனா முட்டி போயிருக்கா உனக்கு? உன் அம்மா தான் பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா நீ அதுக்கு மேல ஆடிக்கிட்டு இருக்க. மரியாதையா உள்ள போயிரு ரகு, கோவத்தை கலப்பாத சொல்லிட்டேன். ஆமா, பாட்டியை பத்தி உனக்கு தெரியும்ல, போ. பாட்டி சொல்றதை கேப்பிய மாட்டியா? அனு, நீ ஆச்சி சொல்லலாமா? நீயும் போலான்னு முடிவு எடுத்துட்டியோ?
இல்ல பாட்டி, அவளுக்கு இதுல விருப்பமே இல்ல. நான் தான் அவளை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன், நீ வந்துதான் ஆகணும்னு சொல்லி. அவ இங்கதான் இருப்பேன்னு சொல்றா. எனக்கு தான் இங்க இருக்கிறதுக்கு அவளை பிடிக்க மாட்டேங்குது. அவளை அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டேன்னா அவ நிம்மதியா இருந்துப்பா. எதுக்கு போட்டுக்கிட்டு வீண் சண்டை, மாமியார் மருமக அப்படி இப்படின்னு சண்டையை மூட்டிக்கிட்டு தேவையில்லை பாட்டி. ஒரு ஒரு நேரமும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. எதையாச்சும் ஒரு சண்டையா தான் இருக்கு. நிம்மதியா இருக்கணும்னா அவ அவங்க அம்மா வீட்டுல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இங்க வரணும்னு தோணுச்சுன்னா இங்க வருவேன், இல்ல என் பொண்டாட்டியை பாக்கணும்னு தோணுச்சுன்னா என் பொண்டாட்டியை போய் அங்கேயே பார்த்துட்டு அங்கேயே இருந்துட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவேன். இந்த மாதிரி இருந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் பாட்டி. இதுக்கு மேல
ரகு ரகு நீ நான் சும்மா சத்தம் தான் போட சொன்னேன், அதுக்காண்டி இப்படி வீட்டை விட்டு அனுப்புற அளவுக்கு எல்லாம் சொல்லல ரகு. இதெல்லாம் வேண்டாம் ரகு, சொல்றது கேளு ரகு.
இல்லம்மா, ஒரு ஒரு வாட்டியும் நீ சொல்லி சொல்லி கொடுத்து நான் அவளை மிரட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எதுக்குமா? உன் சொல்லு பேச்சு என்ன அவ கேட்கவா செய்யறா? அவ இஷ்டத்துக்கு தானே இருக்கா. அவ அம்மா வீட்டுல போயிட்டு அவ இஷ்டத்துக்கு இருந்துப்பா. உனக்கு என்னம்மா அக்கறை? நீ நினைச்ச மாதிரி அவ இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டா. இனிமே உனக்கு யாரு பிடிக்குதோ அவங்கள கொண்டு வந்து வச்சுக்கலாமா? நான் அவளுக்காண்டிதான் பாட்டிய கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்தேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப சொல்றேம்மா, அந்த ஐம்பதாயிரம் நான் கட்டவே மாட்டேன். உன் அம்மா உனக்கு எப்ப கூட்டு வந்து இங்க வீட்டுல வச்சுக்கணும்னு தோணுதோ கூட்டிட்டு வந்து வச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா ஐம்பது அந்த ஐம்பதாயிரத்தை நீயே மாசம் மாசம் கொடுத்துக்கோமா.
ரகு என்னையா உனக்கு எனக்கும் வரவே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, யாரும் மனுஷி மாதிரி?
சேச்சே, நான் ஏமா அப்படியெல்லாம் பேச போறேன்? அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லை. இனிமே இங்க பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நான் அனுவை கூட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன்.
ரகு, வீட்டுல உன் அப்பா இல்ல, உன் அக்கா இல்ல, யாருமே இல்லையா? சொல்றது கேளு. எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்து பொறுமையா பேசிக்கிட்டு எதுவா இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்க கூடாதியா. அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டா அவங்க அம்மாக்கு வருத்தமா தானே இருக்கும். ஆ?
இல்ல பாட்டி, அவங்க அம்மா வருத்தப்பட மாட்டாங்க. அவங்க அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க. பணக்கார வீட்டுல பிச்சைக்காரியா இருக்கிறத விட வசதி இல்லாத வீட்டுல அவன் மகாராணியா இருக்கிறது எவ்வளவோ மேல். அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டா அவ வசதியா இல்லாம இருந்தாலும் அவங்க அம்மா அவளை நல்லாவே பார்த்துப்பாங்க, வருத்தப்படாம பார்த்துப்பாங்க. அங்க கொண்டு போய் விடுறது தான் இந்த மாதிரி நிலைமையில சரின்னு எனக்கு படுது. என் பொண்டாட்டி அங்க கொண்டு போய் விடுறதுக்கு நான் யாருக்கிட்டயும் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நாங்க போறோம், அவ்வளவுதான்.